அளவுல இஸ்கோட கேட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்மளுக்கு இந்த வரலாறை சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருப்பான். அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, எனக்கு மூணு விஷயம் பிடிக்கும் யார சொல்லலாங்கிறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களை பார்த்து கொண்டே இருக்க எனக்கு பிடிக்கும். சுப்ஹானல்லாஹ். என்ன சொன்னாங்க? உங்களை பார்த்து கொண்டே இருக்க பிடிக்கும். ரசூலுல்லாஹ்வை பார்க்க யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா பார்த்த பார்வை அல்லாஹு அக்பர். அவங்க இருபத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் கிடைச்சி இருபத்தி மூணு வருடங்களாக ஏ டு இஜெட் கூடயே இருந்த சஹாபி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. எல்லா நிலைமைகளையும் விட்டு பிரியாம இருந்தவங்க எப்படி ரசூலுல்லாஹ்வை ரசிச்சிருப்பாங்க. அப்படி ரசிச்சவங்களே என்ன சொல்றாங்க, உங்களை பார்த்து கொண்டே இருக்க பிடிக்குங்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாமளும் மறுமையில நம்மளுடைய மரண நேரத்துல கனவிலும் நினைவிலும் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்ம தந்தருள்வானாக. ஆமீன். இரண்டாவதாக சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் மார்க்கத்துக்காக செலவு செய்ய பிடிக்கும்ன்றாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சிறந்த வியாபாரி. அவங்கள்ட்ட எப்பவுமே தங்கு தடை இல்லாத செல்வங்கள் இருக்கும். அப்படிப்பட்டவங்க ஹஜ் மக்காவில இருந்து மதீனாவுக்கு ஹிஜரத்து செஞ்சு போயிட்டாங்க. இப்ப அவங்க ஹிஜரத்துல என்ன கொண்டு போனாங்க? ஒண்ணும் கொண்டு போக முடியாது. மதீனாவுல போய் சேர்த்த சொத்துக்களையும் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வின் பாதையில தான் செலவழிச்சாங்க. இன்னைக்கு நம்ம அல்லாஹ்வின் பாதையில ஃபீ சபீலில்லாண்டு ஒரு சதக்கா கொடுக்கும் போது, யா அல்லாஹ், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கொடுத்த அளவுக்கு சதக்காவுடைய நன்மையை எனக்கு தாண்டி கேட்டு கொடுக்கலாமே. நம்மளுடைய என் இன்னமல் அஹ்மாலு பி நீயத்து தானே. இன்னைக்கு ஒரு நோய் வருது நம்மளுக்கு, அந்த நோய் தீர்த்துறியா அல்லான்னு சதக்கா கொடுக்கலாம். எந்த ஒரு காரியங்கள் நடக்கணுமா, யா அல்லாஹ் இதை நடத்தி கொடு ரப்பே அப்படின்னு சதக்கா கொடுக்கலாம். அல்லாஹ்வின் பாதையில மதர்சாக்கள் எவ்வளவு மதர்சாக்கள் தேவை உள்ள மதர்சாக்கள் இருக்கு, பள்ளிகள் எவ்வளவு தேவை உள்ள பள்ளிகள் இருக்காங்க. அப்ப நம்ம நம்மகிட்ட வச்சிருப்பது நம்ம சொல்லுவோம், தானமும் தர்மமும் கொடுப்பது தனக்கு மிஞ்சி தான் தானம் தர்மம். ஒரு பழமொழி சொல்லுவோம், தனக்கு மிஞ்சி தானம் தர்மம்னு சொல்றது என்ன காரணத்தினால தெரியுமா? நம்மளுக்கு வச்சு வச்சது போக மிச்சம் கொடுப்பதுக்கு பேர் இல்லை, கொடுத்ததுக்கு போக மிச்சம் வச்சிருப்பதுக்கு பேர் தான் அது. அப்ப நம்ம மார்க்க பணியில நம்ம எத்தனை பேருக்கு கொடுக்குறோம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கொடுத்தது போல அப்படின்னு நம்ம நினைச்சு பார்ப்போம். மூணாவதாக சொல்றாங்க, கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து சொல்றாங்க, என் மகளை உங்களுக்கு மணம் முடித்து குடிக்க பிடிக்கும் யார சொல்லலாங்கிறாங்க.
ஐஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்தாங்க இல்லையா, அதை சொல்றாங்க எனக்கு பிடிக்குங்கிறாங்க. இன்னைக்கு எந்த மருமகன்ட்டையாவது மாமனார் உட்காந்து இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? சொல்றாங்களா? ஒரு நேரம் நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா ரொம்ப கேள்விக்குறிதான். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவையும் எந்த அளவுக்கு முஹப்பத்தாக வாழ வைத்தானோ அந்த முஹப்பத்தில் அல்லாஹ் நம்ம அனைவரையும் வாழச் செய்வானாக. ஆமீன். இதை கேட்டுக்கிட்டே இருந்த உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுக்கு, பொதுவாகவே உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா